தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், லக்னத்திலிருந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு சுக்கிரன் செவ்வாய் இருந்தால் சினிமா மீடியா சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குங்க. செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வந்து சினிமா மீடியான்ற அமைப்புகளை வந்து எடுத்து போகும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் கொஞ்சம் கீழ்த்தரமாக நடக்கும் வாய்ப்புகளும் கொடுக்குங்க. பிற பெண்களிடத்தில் போக ஆசைகளும் உல்லாச நிலைகளும் பிற பெண்களை கவரும் வகையில் இவர்களுடைய பார்வைகளாகப்பட்டதை அமைச்சு கொடுக்குங்க. அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கைன்றது வரக்கூடாதுங்க. காமத்தை அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். தப்பான வழியில் போகும் நிலைகளாகப்பட்டதும் இவர்களுக்கு சிறு வயதிலோ மத்திய வயதிலோ வயது கடந்தப்புறமோ அந்த பார்வைகளாகப்பட்டதும் தப்பான பார்வைகளே இவருடைய நோக்கங்களாகப்பட்டதும் இருக்கும். ஸோ அந்த செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கைகள் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக இது போல தான் நடக்குங்க. அதனால் அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவர்களும் கொஞ்சம் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருந்து போட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லைங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.